ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி நமது புதிய ராசி பலன்களோட அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கையும் இரண்டாம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறு கொடியவன் பத்தாம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல செழிப்பான ஒரு நாளுங்க. செல்வ வளம் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு இதுவரை தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாமே இப்பொழுது காணாமல் போய்விடுவாங்க. அதனால உங்களது பணிகளை வந்து ஃப்ரீடமாக நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய பிளான் படி எல்லா காரியங்களும் இன்னைக்கு சிறப்பாக நடக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க திட்டமிட்டபடியே முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், எதிரிகள் தொல்லை எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக பணிகள் ரீதியாக அல்லது உங்களது குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக, உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக எல்லா காரியங்களும் நீங்க திட்டமிட்டு செயல்படுங்கள். சொல்லி வச்ச மாதிரி கில்லி மாதிரி நீங்க எல்லா காரியங்களையும் ஜெயிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு செல்வாக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சமுதாய பணிகள் மட்டுமல்ல குடும்பத்திலும் இருக்கிறது, உங்களது வியாபாரத்திலும் இருக்கிறதுங்க, உத்தியோகத்திலும் இருக்கிறது. எனவே செல்வாக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நல்ல நல்ல தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நிறைய வெற்றி கனிகளை நீங்கள் பறிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் ஒவ்வொரு வெற்றி கனியும் வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செல்வாக்கை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் இன்னைக்கு வியாபாரத்தில் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் முக்கியமான சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகலாம். அதுவும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி நல்லாகவே இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு தனலாபம் இருக்கீங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து ஒரு நிம்மதி பெற முடியும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா வசூல் பண்ணிக்கிட முடியுங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு காரணமாக நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்க சொந்த பந்தங்களோட ஒத்துழைப்பு மூலமாக முடிக்க முடியுங்க. அதனால நீங்க தயங்காம வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
இன்னைக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோக பணியில் அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடும். நீண்ட நாளாக உங்க மனசில் இருக்கக்கூடிய சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகிச் சென்ற அன்பர்கள் எல்லாமே இப்பொழுது மீண்டும் உங்களுடன் வந்து இணைந்து கொள்வார்கள். பிரிந்தவர்கள் எல்லாம் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இந்த தினம் வியாபார ரீதியாக புதிய ஐடியாக்கள் நிறைய வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொண்டு இந்த தினம் நல்ல முன்னேற்ற பாதை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல செல்வாக்கான கெத்தான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். நீண்ட காலமாக உங்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருக்கு, நீண்ட நோய்கள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நாட்பட்ட நோய்களிலிருந்து இன்னைக்கு நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடாது. மேலும் முன்கோபத்தையும் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா முன்கோபம் காரணமாக, சுயநலமாக நடந்து கொள்வதன் காரணமாக உங்களுக்கு தேவையில்லாத சில டென்ஷன் வந்து பிரச்சனைகள் வந்து பெரிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான திட்டங்கள் எல்லாமே நீங்க போட்டபடி நடக்குங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். அதன் மூலமாக நிம்மதியும் கிடைக்கும், நல்ல கெத்தும் கூடுங்க. எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை வாரி வாரி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நெருக்கமான ஒத்துழைப்பை கண்டிப்பாக பெற முடியும். நீங்களும் உங்க காதலரும் நல்ல இணக்கமான காதல் மனநிலையில் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள். அதனால அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இந்த தினம் காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. நேரத்துடைய மதிப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் நல்ல பலன்களை இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியும். நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றி பாதை இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. இன்றைய தினம் சில பேர் பார்த்தீங்கன்னா பழகும்போது வித்தியாசமாக நடந்துக்குவாங்க, அவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி புரிந்து கொள்ள கடினமாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால உங்களுக்கு சில தொல்லைகளை வந்து சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு ஆச்சரியமான இனிமையான சர்ப்ரைஸ் இன்றைய தினம் உங்க இல்லற வாழ்க்கையில பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. செல்போனை யூஸ் பண்றது தவறு கிடையாதுங்க. ஆனால் அதில் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட்டு மூழ்கிடக்கூடாது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஒதுக்குறது, உங்க காரியங்களுக்காக திட்டமிடலை மேற்கொண்டு அதுக்குண்டான நேரத்தை சிறப்பாக மேலாண்மை செய்வது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையும் நீங்கள் முடிச்சு நல்ல பணத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. பண வரவுகள் பெற்று தொழில் என்ற தினம் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெற்று செல்வ செழிப்பான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளவும் முடியும். உங்களுக்கான கெத்தும் கூடுங்க. தடைபட்டு இருந்த காரி கட்டிட பணிகளை இன்னைக்கு மீண்டும் தொடருங்க. நீங்கள் ஏற்கனவே ஏதாவது பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி பாதியில் நிற்கிது அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அதை திரும்ப தொடர்ந்து செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது சிறப்பாக கைகூடும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக டார்க் எல்லோ கலர் அமையுதுங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக, குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல ஆதரவு உண்டுங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நல்ல ஒரு அற்புதமான நாளுங்க. ஒத்துழைப்பு ரிலேட்டிவ் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய யோகம் அதிர்ஷ்டம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகளால விலகி இருக்கக்கூடிய பிரிதல் ஏற்படுத்தக்கூடிய சில அன்பர்களெல்லாம் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்வாங்க. எனவே பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். திட்டமிட்டு உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் உத்தியோக பணியில் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரம் ரீதியான புதிய ஐடியாக்கள் உருவாகும். சிறந்த ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.